வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 மார்ச் மாதம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடல் முழுவதும் உயரழுத்தம் ஆக்கிரமித்து கொண்டுள்ளது. மேலும் இலங்கைக்கு தெற்கு பகுதி குமரிக்கடலிலும் ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டிருந்தாலும் கிழக்கு காற்றின் வருகை முற்றிலுமாக தடைபட்டுள்ளது. மேலும் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி ஒரு தீவிர நிகழ்வு நிலை கொண்டிருப்பதால் கிழக்கு காற்றின் வருகை தமிழகத்துக்கு வரும் காற்று தடைபட்டுள்ளது. மேலும் இதன் காரணமாக தமிழகத்தில் மழைப்பொழிவு படிப்படியாக நேற்றே குறைந்து காணப்பட்டது. இன்று மேலும் குறைந்து காணப்படும். நாளை முதல் படிப்படியாக மேற்கு தொடர்ச்சி மலைகள் மட்டுமே கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மார்ச் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையை பொறுத்தவரை தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் குளிர் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்ட கடல் ஓரங்களில் மட்டும் காலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாவட்டங்களை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் லேசான குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களில் படிப்படியாக வெயில் மட்டுமே அதிகரித்து காணப்படும். அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட உள்பகுதி, டெல்டா மாவட்டங்களுக்கு மேகம் சூழ்ந்து காணப்பட்டாலும் மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. வெயில் வந்த பிறகு படிப்படியாக மேகங்கள் விலகி இன்று வெயில் அதிகரித்து காணப்படும். மேலும் இன்று மாலை நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் குறைவான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. உள்பகுதியை பொறுத்தவரை எங்கும் மழைக்கு ஏதும் வாய்ப்பு இல்லை. வறண்ட வானிலையே நிலவ வாய்ப்புள்ளது. நாளை மார்ச் 26ஆம் தேதியும் தமிழகத்தில் அதிகாலை நேரங்களில் லேசான குளிரும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இரு வேறு காற்றின் சந்திப்பின் காரணமாக சற்று கூடுதலான பரப்பில் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி தொடங்கி கர்நாடகா வரை உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கூடுதலான பரப்பில் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மார்ச் 27, 28 தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளா, மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு முன்னேறி வந்து ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 27, 28 தேதிகளில் பெரும்பாலும் கன்னியாகுமரி கிழக்கு பகுதி, மேலும் திருநெல்வேலி மேற்கு பகுதி, மேலும் தென்காசி, சற்று மேற்கு பகுதி கடையநல்லூர், புளியங்குடி, சிவகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் முன்னேறி வந்து ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டம் முழுவதுமே ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரைக்கு கிழக்கு பகுதி, மன்னிக்கணும், மதுரைக்கு மேற்கு பகுதியும் ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மேற்கு பகுதியும் மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வத்திராயிருப்பு, மேலும் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் இந்த இடங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மார்ச் 27, 28 தேதிகளில். மேலும் திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை கிழக்கு பகுதியிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள இடங்களும் மேலும் வால்பாறை, கொடைக்கானல், கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு வடக்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி, கர்நாடகா மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் மைசூர், பெங்களூர் இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 27, 28 தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, கர்நாடகாவுக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மேற்கு பகுதி ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது மார்ச் 27, 28 தேதிகளில். மேலும் தமிழக நிலப்பரப்பை பொறுத்தவரை மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, தென் மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, கிழக்கு பகுதி பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லோர மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, வரக்கூடிய நாட்களில் வறண்ட வானிலையே நிலவ வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் லேசான குளிரும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே அதிகரித்து காணப்படும். இன்று மார்ச் 25ஆம் தேதி முதல் வருகிற மார்ச் 30ஆம் தேதி வரை தமிழகத்தில் வெயில் மட்டுமே பகல் நேரங்களில் அதிகரித்து காணப்படும். இரவு நேரங்களில் அதிலும் அதிகாலை நேரங்களில் மட்டுமே லேசான குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 30ஆம் தேதியிலிருந்து 1-2 டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று குறைய வாய்ப்புள்ளது மார்ச் 30ஆம் தேதி முதல். மார்ச் 31, ஏப்ரல் 1, 2 தேதிகளில் தமிழகத்தில் 1-2 டிகிரி செல்சியஸ் சற்று குறைய வாய்ப்புள்ளது. மேலும் மார்ச் 31, ஏப்ரல் 1, 2 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக நிலநடுக்கோட்டு ஒட்டிய ஒரு வளிமண்டல சுழற்சி மேற்கு நோக்கி பயணிக்கும். இந்த நிகழ்வால் மார்ச் 2ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு தென் மாவட்டங்களில் உள்பகுதி ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழையை தென் மாவட்ட உள்பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் மன்னிக்கணும், ஏப்ரல் 2ஆம் தேதி. ஏப்ரல் 3ஆம் தேதியும் தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களிலும் வெயில் வந்த பிறகு மாலை நேரங்களில் உள்பகுதியிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 3ஆம் தேதியும் ஏப்ரல் 4ஆம் தேதி தென் மாவட்டங்களில் தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு ஏப்ரல் 5, 6, 7 தேதிகளில் இலங்கை தரை மீது ஏறியோ அல்லது இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாகவோ வளிமண்டல சுழற்சி குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தொடர்ந்து தமிழகத்தில் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் கடலோரங்களில் மழை நீடிக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 5, 6, 7, 8, 9 தேதியில் படிப்படியாக தமிழகத்தில் உள் மாவட்டங்களுக்கும் மழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளும் சற்று கூடுதலான பரப்பில் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் ஏப்ரல் 2ஆம் தேதி மழை தொடங்கும் நாள் படிப்படியாக தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைத்தாலும் ஏப்ரல் 4ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக டெல்டா மாவட்டங்களுக்கு உள்பகுதி, மத்திய மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் மழை முன்னேறி மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 5ஆம் தேதிக்கு பிறகு வரும் நாட்கள் தமிழகத்தை பொறுத்தவரை வெயில் படிப்படியாக அதிகரித்தாலும் ஏப்ரல் 30ஆம் தேதிக்கு பிறகு வெயிலின் தாக்கம் குறைய வாய்ப்புள்ளது. மன்னிக்கணும், மார்ச் 30ஆம் தேதி முதல் படிப்படியாக வெயில் ஓரிரு டிகிரி செல்சியஸ் வெயில் தாக்கம் குறைய வாய்ப்புள்ளது. மீண்டும் ஏப்ரல் 5ஆம் தேதிக்கு பிறகு வெயில் சற்று அதிகரித்தாலும் இடையிடையே மழைப்பொழிவும் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 2ஆம் தேதி தொடங்கும் மழை ஏப்ரல் 4ஆம் தேதிக்கு பிறகு வட மாவட்டங்களுக்கும் முன்னேறி மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களை பொறுத்தவரை அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சி மட்டுமே வரும் என்பதால் தரைக்காற்று சற்று குறைந்தே காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க இப்போதைக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. தொடர்ந்து உங்கள் பணிகளை மேற்கொள்ளலாம். இப்போதைக்கு நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி மட்டுமே ஒரு தீவிர நிகழ்வு நிலை கொண்டு இருப்பதால் வங்கக்கடலிலிருந்தும் அரபிக்கடலிலிருந்தும் நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி உள்ள தீவிர நிகழ்வுக்கு காற்று பயணித்துக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலின் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படுகிறது. வரும் நாட்களும் இப்போதைக்கு வங்கக்கடலுக்கு பெரிய நிகழ்வு வர வாய்ப்பில்லை. தொடர்ந்து காற்றின் வேகம் குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக வரும் நாட்கள் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். வானிலை மாறுதலுக்கு உட்பட்டது. அன்றன்று நீங்கள் வானிலை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.